அதாவது pushpa 2 இந்த படத்தோட ரிலீஸ் தேதி எப்போன்னு வருஷ கணக்காக ரசிகர்களை எதிர்பார்த்தாங்க. இந்த வருடம் ஆகஸ்ட் 15 அப்படிங்கிறத அவங்களும் முடிவாக உறுதியாக ரிலீஸாக சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த pushpa 2 படத்தோட ரிலீஸ் தேதியை பொறுத்து தான் விஜயோட கோட் தேதியவே அவங்க எப்போன்னு முடிவு பண்ணாங்க. சரி, pushpa 2 கூட மோத வேணாம், நாம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரம் தள்ளி போயிருன்னு சொல்லி செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு pushpa 2 படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இந்தியா முழுக்க ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. அதற்கு காரணம் முதல் பாகம் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு படமாக அமைஞ்சது. அப்போவே 350 கோடிக்கு மேலே அந்த படம் வசூலாச்சு. இப்போ இந்த இரண்டாம் பாகத்தோட டீசர்லாம் ரிலீஸ் ஆகி வேற லெவலில் கூஸ்பம்ஸை ஏற்றிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இப்போ இந்த படம் ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆகிறதால இந்த படத்தோட ஓடிடி உரிமையை நாம் எப்படியாவது வாங்கிடணும். ஒவ்வொரு ஓடிடி நிறுவனமும் பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டிலாம் போட்டாங்க. அதில் ஜெயிச்சது யார் அப்படின்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் தான். இந்த படத்தோட ஓடிடி உரிமையை யாருமே நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 275 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடிடி ரைட்ஸை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜமௌலியோட பிரம்மாண்டமான படமான RRR படம் 170 கோடிக்கு வந்து விற்பனையாச்சு. ஆனால் அதையெல்லாம் லெஃப்ட் ஹேண்டலில் ஓரங்கட்டிட்டு 275 கோடி, கிட்டத்தட்ட 105 கோடி அதிகமாக இந்த pushpa 2 படம் பிஸ்னஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதனால் allu arjun ரசிகர்கள் ரொம்ப கொண்டாட்டத்தில் இருக்காங்க. தெலுங்கில் இருக்க மற்ற மாஸ் ஹீரோக்கள் ரசிகர்கள்லாம் அல்லு அர்ஜுனோட இந்த வெறித்தனத்தை பார்த்து எல்லாரும் மிரண்டே போயிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ யாரெல்லாம் இந்த புஷ்பா இரண்டாம் பாகம் படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க, நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்த இந்த 275 கோடி விலை வந்து உண்மையாலுமே இந்த படத்துக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிற பல கருத்துக்களை உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.